வணக்கம். விவசாயம் நம் வாழ்வியலும் பண்பாடும். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். தானே உழுது பயிர் செய்து அதனால் கிடைக்கக்கூடிய உணவினை உண்டு வாழ்பவர்கள் விவசாயிகள். மற்றவர்கள் அவர்களை தொழுது பின் செல்பவர்கள் என்று திருவள்ளுவர் கூறியுள்ளார். கிராமங்கள் ஒரு நாட்டின் உயிர் நாடி என்றார் காந்தியடிகள். எல்லோருக்கும் சாப்பாடு எங்கிருந்து வருகிறது? விதை உறங்கினாலும் விதைத்தவன் உறங்குவதில்லை. உழவு இல்லை என்றால் உணவு இல்லை. உணவு இல்லை என்றால் உயிர்கள் இல்லை. உயிர்கள் இல்லை என்றால் உலகம் இல்லை. பணம்தான் இப்பொழுது ஒருவரை அடையாளம் காட்டுகிறது. அவ்வளவு முக்கியமாகிவிட்டது. படிப்பும் தேவைதான். அறிவியல், தொழில்நுட்பம், ஆராய்ச்சி, புதிய கண்டுபிடிப்புகள், விஞ்ஞானம் இப்படி வளர்ந்த காலத்தில் ஒருவர் படிப்பை வைத்துதான் எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் படியுங்கள். மருத்துவராக, பொறியாளராக, வழக்கறிஞராக, ஏன் விஞ்ஞானியாக கூட படிங்கள். ஆனால் இயற்கை விவசாயமும் செய்யுங்கள். அந்த காலம் மாதிரி கடின உழைப்பு இல்லாமல் நிலம் உழுவதற்கு, நாற்று நட, களை எடுக்க, அறுவடைக்கும் கருவிகள் கண்டுபிடித்து விட்டனர். மற்றவர்கள் விவசாயம் செய்வதில் செயற்கை உரம் பயன்படுத்துவதால் உணவு நஞ்சாகிவிட்டது என்று இல்லாமல் நமக்கு தேவையான உணவுப் பொருட்களை நாமே விளைவித்து கொள்ளலாம். நஞ்சு இல்லா உணவை உண்கின்றோம், நம் வீட்டில் உள்ளவர்களுக்கும் கொடுக்கின்றோம் என்ற மன நிம்மதி கிடைக்கும். உணவு மட்டுமல்லாமல் பசுமை வீடு, இயற்கை காற்று, சுத்தமான குடிநீரும் வாழ்வதற்கு தேவைப்படுகிறது. இயற்கை விவசாயம், தண்ணீரும் காற்றும் தூய்மையாக இருக்க வேண்டும் என்று எல்லோரும் தேட ஆரம்பித்திருக்கிறார்கள். இயற்கை விவசாயத்தின் மேல் காதல் கொண்ட இளைஞர்கள் கை நிறைய சம்பாதிக்கும் வேலையை விட்டுட்டு விவசாயம் செய்ய வருகிறார்கள். என் தாத்தாவும் அப்பாவும் விவசாயம் செய்த இந்த பசுமையான பூமி இப்பொழுது காய்ந்து வறண்டு இருப்பதை பார்க்க முடியாமல் பேரன் விவசாயம் செய்ய முன்வந்துள்ளனர். வெளிநாடுகளில் சென்று வேலை பார்த்தவர்கள் கூட இயற்கை விவசாயம், அமைதியான சூழலையும் விரும்பி விவசாயம் செய்கிறார்கள். படிக்காதவன் தான் விவசாயம் செய்ய வேண்டும் என்ற நிலைமை மாறி வருகிறது. விளை நிலமும் விவசாயம் குறைந்து விட்டனர். உணவு உண்பவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறது. கை நிறைய பணம் சம்பாதித்தால் காசு கொண்டு போய் கடையில் கொடுத்தால் அரிசி, பருப்பு, காய்கறி கிடைத்துவிடும் என்று நினைக்கிறீர்கள். அந்த கடைக்கு இவையெல்லாம் விவசாயம் கஷ்டம், கையில் பணம் இல்லை என்றாலும், விவசாயத்தில் அதிக லாபம் இல்லை என்றாலும் இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்று விளைநிலங்களை விற்றால் அதிக பணம் கிடைக்கும் என்ற நிலை இருந்த பொழுதிலும் அந்த நிலத்தை விற்காமல் போராடி விவசாயம் செய்கின்ற விவசாயியால் தான் என்பதை மறந்து விடாதீர்கள்.
மாடி தோட்டத்தில் மலர்ந்த ஒத்த ரோஜாவை பார்த்து மனமகிழ்ச்சியில் இருக்கும் நீங்கள் இயற்கையான முறையில் விவசாயம் செய்து அந்த உணவை சாப்பிட்டு பாருங்கள். புத்துணர்ச்சி கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். விட்டுப்போன விவசாயம் மீண்டும் வளரும். உணவு எப்படி கிடைக்கிறது, விவசாயம் எப்படி செய்வது என்பது பற்றி குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுங்கள். விவசாயம் சங்கிலி தொடர் போன்றது. மனிதன், ஆடு, மாடு, கோழி, புழு, பூச்சி, விலங்குகள், நாய், பூனை, பறவைகள் ஒன்றோடு ஒன்று சார்ந்து சங்கிலி தொடர் போல் வாழ்கிறது. அரசு துறையில் வேலை பார்த்தவர்கள் கூட ஓய்வு பெற்ற பின் விவசாயம் செய்கிறார்கள். பாரம்பரிய நெல்லை காத்த ஐயா நெல் ஜெயராமன். இயற்கை விவசாயத்திற்காக விவசாயம் படித்து அரசு வேலையும் துறந்தவர் ஐயா நம்மாழ்வார் அவர்கள். இயற்கை விவசாயத்தை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். நுணுக்கமான புரிதலும் முழுமையான அர்ப்பணிப்புடனும் அணுகினால் விவசாயம் நிச்சயமாக அதிகமாக லாபத்தையும் கொடுக்கக்கூடியது. மண்ணையும் மக்களையும் பாதுகாக்க இயற்கை விவசாயம் செய்து நஞ்சு இல்லாத உணவை மக்களுக்கும் அடுத்த சந்ததியினருக்கும் மண்ணிலுள்ள அத்தனை உயிர்களையும் காக்க இன்றைய இளைஞர்கள் முன்வர வேண்டும். இயற்கை விவசாயத்தால் ஆரோக்கியமான தூய்மையான உணவுப் பொருட்களை மக்களுக்கு கொடுத்தோம் என்ற மனநிறைவு ஏற்படும். சென்னையில் கார் ஓட்டுவதை விட சொந்த ஊரில் ஏர் ஓட்டுவது சிறந்தது. நன்றி, வணக்கம்.